எல்லோருக்கும் வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்ப சந்தோஷமான நாளாக இருக்கணும். ஆனால் இந்த வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடைசியில் வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து ரொம்ப மன வருத்தம் இருக்கக்கூடிய நாளாக தான் நமக்கு போச்சு. இந்த மாதிரி ஒரு துயரமான நாளெல்லாம் அடுத்த வருஷம் வரக்கூடாது. எல்லாருக்குமே வந்து நோய் நொடி இல்லாமல் எல்லாமே சந்தோஷமாக இருக்கும். எல்லோருக்கும் வந்து ஹாப்பி நியூ இயர். எல்லாரும் வந்து சந்தோஷமாக ஜாலியாக வந்து அன்றைக்கி கொண்டாடுங்க. இன்றைக்கி வந்து அதுக்காக வந்து ஒரு சூப்பரான சக்கரை பொங்கல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சக்கரை பொங்கலுக்கு நான் இந்த டம்ளரில் முக்கால் டம்ளர் பச்சரிசி, கால் டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்து ஒரு அரை மணி நேரம் முன்னாடி ஊற வச்சு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை குக்கரில் சேர்த்துடலாம். ஒரு டம்ளர் அரிசி பருப்புக்கு ரெண்டரை டம்ளர் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். எப்போவுமே ஸ்வீட் செய்யும் போது ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கினா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுக்கிறேன். குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். ஒரு நாலஞ்சு விசில் வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு நாலஞ்சு விசில் விட்டு குக்கர் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா வெந்து வந்துடுச்சு சக்கரை பொங்கலுக்கு. இப்போ நம்ம வெல்லம் பாகம் காய்ச்சி ஊற்றிக்கலாம். ஒரு ஐம்பது மில்லி அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். நான் வெல்லம் வந்து ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கிட்டேன். அது கூடவே ஒரு ஐம்பது கிராம் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நம்ம இது ரெண்டும் சேர்த்து செய்யும் போது சூப்பராக இருக்கும். சக்கரை பொங்கல் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து சக்கரை பொங்கலை வடிகட்டிக்கலாம். ஒரு வடிகரட்டியில் வடிகட்டிக்கலாம். வெல்லம் தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். அப்போ தான் அந்த ஸ்வீட் வந்து அரிசி பருப்போடு வந்து நல்லா சேர்ந்து வரும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிக்கிட்டோம். இப்போ இது இறக்கி ஓரமாக வச்சுட்டு நம்ம முந்திரி திராட்சை வறுத்துக்கலாம். நெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு பத்து முந்திரி, திராட்சை ஒரு பதினஞ்சு எடுத்துருக்கிறேன். இப்போ அந்த திராட்சையும் சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து நல்லா பொன் வறுவலாக வறுத்துக்கலாம். முந்திரி திராட்சை நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ சக்கரை பொங்கலை சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுடலாம். சக்கரை பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த புது வருஷத்தில் ஜனவரி ஃபஸ்ட்டுக்கு எல்லோரும் வந்து இந்த சக்கரை பொங்கல் செஞ்சு இனிப்பாக எல்லாருக்கும் கொடுத்து எல்லோரும் சந்தோஷமாக சாப்பிடுங்க. வாழ்த்துக்கள்.